வணக்கம். செல்வகுமாரின் வானிலை சுருக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நவம்பர் பதினாறு சனிக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை சுருக்கம். அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். தமிழ்நாட்டிலே அதிகபட்ச மழைப்பொழிவாக கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் திருநெல்வேலி மாவட்டம் நாலுமுக்கு பன்னிரண்டு சென்டிமீட்டரும், திருநெல்வேலி மாவட்டம் ஊத்து பதினோரு சென்டிமீட்டரும், திருநெல்வேலி மாவட்டம் காக்காட்சி பத்து சென்டிமீட்டரும், மாஞ்சோலை ஒன்பது சென்டிமீட்டரும் மழை பொழிந்திருக்கிறது. ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட ஒரு பட்டியலில் விரிவான அறிக்கையில் கோடியக்கரையில் நாலு சென்டிமீட்டர் விடுபட்டிருந்தது. கோடியக்கரை நாலு சென்டிமீட்டர், திருக்குவளை நாலு சென்டிமீட்டர், வேதாரண்யம் மூன்று சென்டிமீட்டர். ஏற்கனவே ஈரோடு ஐந்து சென்டிமீட்டர், அண்ணா திரு அண்ணாமலை நகர் ஐந்து ஐந்து சென்டிமீட்டர், கொத்தவாச்சேரி ஐந்து சென்டிமீட்டர் என்று மிகப்பெரிய பட்டியல். மூன்றிலிருந்து ஐந்து சென்டிமீட்டர்ல ஒரு இருபத்தைந்து முப்பது இடங்களும், மூன்று சென்டிமீட்டர்லேருந்து ஒரு சென்டிமீட்டர் வரைக்கும் கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது இருநூறு இடங்களும், மில்லிமீட்டர் ஒரு சென்டிமீட்டர் கீழே கிட்டத்தட்ட ஐநூறு இடங்களுமா பதிவாயிருக்கு. ஆகவே மழைப்பொழிவு அனைத்து மாவட்டங்களுக்கும் கிடைத்திருக்கிறது. டாப் நாலு மூக்கு பன்னெண்டு சென்டிமீட்டர். ஓகே, அடுத்தபடியாக வானிலை அமைப்பை பார்ப்போம். ஏற்கனவே தமிழ்நாடு நெருங்கி இரண்டு காற்று சுழற்சி நெருங்கி ஒரு காற்று சுழற்சி தாழ்வு பகுதியாகி ஒரு காற்று சுழற்சி ஆந்திர பகுதியில் நீடித்து தாழ்வு பகுதியும் செயலிழந்து இரண்டு காற்று சுழற்சியும் ஒன்றிணைந்து பிறகு இலங்கைக்கு மீது வந்து மன்னார் வளைகுடா அடைந்து இப்பொழுது அந்த காற்று சுழற்சி குமரி கடற்பகுதியில் நீடித்துக் கொண்டிருக்கு. புதிதாக ஒரு காற்று சுழற்சி பதினைந்தாம் தேதி வரும் என்று சொன்னோம், நேற்று வந்தது. அந்த காற்று சுழற்சி மழைப்பொழிவை தீவிரப்படுத்தி தற்பொழுது இலங்கை மீது நீடித்துக் கொண்டிருக்கிறது. வளிமண்டலத்தில் பொதுவாக தரைக்கு மேலே நீடித்துக் கொண்டிருக்கு, இலங்கை வளிமண்டலத்து மேலே. ரெண்டு சுழற்சி ஒன்றிணைய போது இன்றைக்கு மாலையில் ஒன்றிணைந்து குமரிக்கடல் வழியாக மாலத்தீவு லட்சத்தீவு இடைப்பட்ட பகுதியில், அது அரபிக்கடல் மற்றும் நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல்ல மேற்கு நோக்கி பயணிக்க போகுது. இதனால வடகிழக்கு பருவக்காற்று தமிழ்நாட்டின் கடலோர மாவட்டங்கள் வழியாகவும் தமிழ்நாட்டின் உள் மாவட்டங்கள் வழியாகவும் தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் மற்றும் கேரளா வழியாகவும் மேற்கு நோக்கி வரக்கூடிய நாட்களிலே பயணிக்கும். இதன் அடிப்படையில் சென்னைக்கு இன்றைக்கும் மழை உண்டு. சென்னை, திருவள்ளூர் உள்ளிட்ட வடகடலோர மாவட்டங்களிலே, வட உள்பகுதி ஆந்திர எல்லையோர மாவட்டங்களிலே இன்றைக்கு ஒரு நாள் மழை உண்டு. நாளை அதிகாலை வரைக்கும் வாய்ப்புண்டு. அதற்கு பிறகு கடலூர் புது கடலூர் மற்றும் டெல்டா மாவட்டங்களுக்கு இடையே நாளைய மறுநாள் வரைக்கும், அதாவது பத்தொன்பதாம் தேதி அதிகாலை வரைக்கும் டெல்டாவிற்கும் புதுச்சேரிக்கும் இடைப்பட்ட பகுதி, திருச்சிக்கும் சேலத்திற்கும் இடைப்பட்ட பகுதி, ஈரோடு உள்ளிட்ட நீலகிரி உள்ளிட்ட பகுதிகளுக்கு வரக்கூடிய பத்தொன்பதாம் தேதி அதிகாலை வரை மழை இருக்கு. டெல்டாவிற்கும் மதுரைக்கும் இடைப்பட்ட பகுதி, தஞ்சாவூருக்கும் மதுரைக்கும் இடைப்பட்ட பகுதியில் இருபதாம் தேதி சரி பத்தொன்பதாம் தேதி அதிகாலை வரைக்கும் இருக்கிறது. பதினெட்டாம் தேதி அதிகாலை வரைக்கும் இதுக்கு டெல்டா மற்றும் கடலூருக்கு இடைப்பட்ட பகுதியில், புதுச்சேரிக்கு இடைப்பட்ட பகுதி, தெற்கே டெல்டா திருச்சிக்கும் மதுரைக்கு இடைப்பட்ட பகுதியில் பத்தொன்பதாம் தேதி அதிகாலை வரை இருக்கு. ஆனால் தென்கோடி மாவட்டங்கள் மதுரைக்கும் கன்னியாகுமரிக்கும் இடைப்பட்ட பகுதியில் இருபதாம் தேதி அதிகாலை வரை இருக்கு மழைப்பொழிவு. மேற்கு தொடர்ச்சி மலையில் இனிமேல் தான் பாலக்காட்டு கணவாய் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு மழைப்பொழிவு தீவிரமடையும். காரணம், நிகழ்வானது மன்னார் வளைகுடாவில் இருக்கிற காரணத்தினால அதோட சுழற்சி வந்து அங்கே சுழன்று உள்ளே வரவில்லை. இருந்தாலும் கொஞ்சம் எட்டுகிறது, திண்டுக்கல் வரைக்கும் எட்டுது, நாலு மூக்கில் வலுவாயிட்டுது. இது இன்னும் கொஞ்சம் மேற்கெடுக்கும் போது குறுக்கு வழி எடுத்து ஷார்ட்கட் எடுத்து பயணிக்கும், கடலை சுற்றியும் பயணிக்கும். மழைப்பொழிவு கண்டிப்பாக இன்றைக்கு கர்நாடக எல்லையோரம், ஆந்திர எல்லையோரம் வரைக்கும், நாளைக்கு உள் மாவட்டங்கள் டெல்டாவிற்கும், அடுத்த நாள் தென் மாவட்டங்களுக்கும் என்று இருபதாம் தேதி அதிகாலை வரை மழை இருக்கு தென் மாவட்டங்களுக்கு. மத்திய மாவட்டங்களுக்கு பத்தொன்பதாம் தேதி அதிகாலை வரைக்கும், பதினெட்டாம் தேதி அதிகாலை வரை வடகடலோர மாவட்ட வட உள் மாவட்டங்களுக்கும் இருக்கிறது. இப்படி மழைப்பொழிவு இருக்க இந்த நிகழ்வு போனாலும் அடுத்த காற்று சுழற்சி இலங்கைக்கு தெற்கு புறம் வரை இருக்கிறது. அது வருவ வரும் வரை கோடியக்கரை முனையில் இருந்து கொண்டு தான் இருக்கும். மழை விலகாது, லைட்டாக கொஞ்சம் இருந்துகிட்டே இருக்கும். என்ன காற்று அது தொட்டுட்டே போகுது. ராமேஸ்வரத்துலையும் இருக்கும், கன்னியாகுமரி முனையிலையும் தூத்துக்குடிலையும் திருச்செந்தூர்லையும் கொஞ்சம் இருந்துகிட்டே தான் இருக்கும். மழை பெரிதாக இருக்காலும் மழை இருப்பு இருக்கும், தூறல் சாரலாக இருக்கும். அதுக்கப்புறமும் இருபத்தி ரெண்டாம் தேதி அடுத்த காற்று சுழற்சி இலங்கைக்கு தெற்கே வரும். அந்த காற்று சுழற்சி என்ன செய்யும்னா கடலோர மாவட்டங்கள் வழியாக வடகிழக்கு காற்றை ஈர்க்கும். இதனால திருவள்ளூர் முதல் கன்னியாகுமரி வரைக்கும் கடலோர மாவட்டங்கள், கொஞ்சம் அதனை ஒட்டி உள்ள உள் மாவட்டம், அதனை ஒட்டி உள்ள உள் மாவட்டம், அதனை ஒட்டி உள்ள உள் மாவட்டம்னா அரியலூர், அதனை ஒட்டி உள்ள உள் மாவட்டம்னா காஞ்சிபுரம். இப்படி கடலோர மாவட்டங்கள் ஒட்டி உள்ள காஞ்சிபுரத்தில் கடலோரம் இல்லை, செங்கல்பட்டு தான் கடலோரம். கடலோர மாவட்டம் காஞ்சிபுரம் இல்லை, உள் மாவட்டம் தான் காஞ்சிபுரம். உள்ளே உள்ளே காஞ்சிபுரம் மாவட்டம், அதே போல் உள்ளே அரியலூர், அதே போல் கொஞ்சம் சிவகங்கை, அதே போல் மதுரை, விருதுநகர் இந்த மாவட்டங்களுக்கும், மேற்கு தொடர்ச்சி மலை தென் மாவட்ட பகுதி தேனி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி உள்ளிட்ட பகுதிகளுக்கும் வரக்கூடிய இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு தேதிகளில் மழை இருக்கும். இருபத்தி நாலாம் தேதி புதிய நிகழ்வு இலங்கைக்கு தென்கிழக்கே வந்து அமையப் போகிறது. இருபத்தி ஐந்தாம் தேதி காற்றழுத்த தாழ்வு பகுதியாக இருபத்தி ஆறாம் தேதி மண்டலமாகி இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு தேதிகளிலே ஒரு ஆழ்ந்த மண்டலமாகவோ அல்லது புயலாகவோ தமிழ்நாட்டின் கரையை கடக்க வாய்ப்பு அதிகம். கண்டிப்பாக எங்கே போனாலும் தமிழ்நாடு கரையை தொட்டுத்தான் போகும். அதிகபட்சமாக கரை கடக்க வாய்ப்புள்ள இடம் டெல்டா மாவட்டங்கள், அதுக்கு அடுத்த வாய்ப்புள்ள இடம் வடகடலோர மாவட்டங்கள், மூன்றாவது வாய்ப்பு தான் நெல்லூர். அதிகபட்சம் நெல்லூருக்கு தெற்கே தான் இந்த கரை கடக்கும். ஆகவே வட தமிழ்நாடு அல்லது டெல்டாவிற்கு இந்த மழைப்பொழிவு, இந்த நிகழ்வு கரை கடக்கும் அமைப்பு. ஆகவே புயல் என்ற பெயர் வைத்த பெயர் கொண்டதாக இருந்தாலும் தயவு செய்து கஜாவோட நினைத்து அச்சப்படாதீங்க.
நீங்க தயவு செய்து நீங்க விரைவிலே நீங்கள் அந்த கஜாவோட கோரத்தை மனதில் வைத்துக்கொண்டு, அச்சுறுத்தலை மனதில் வைத்துக்கொண்டு பீதியை ஏற்படுத்திக் கொள்கிறீர்கள். அதை தூக்கி எறிந்துவிட்டு, புயல் என்றால் பல்வேறு வகையில் இருக்கிறது. சாதாரண காற்று கொண்ட புயலும் இருக்கிறது, போனதும் தெரியாமல் கடந்ததும் தெரியாமல் பெயர் கொண்ட புயலும் இருக்கிறது. இப்படிப்பட்ட புயல் என்று நீங்கள் நினைத்துக் கொள்ளுங்கள். ஆனால் நீராவி அதிகம் கொண்டு வந்து ஏற்றும் என்பதனால, நிலநடுக்கோட்டு பகுதியிலிருந்து நீராவி காற்று கூடுதலாக எடுத்துக்கொண்டு வரும் என்பதனால, அதாவது ரெண்டு டிகிரி அச்சரேகையில, வட அச்சரேகையில உருவாகும் என்பதனால, அங்கே மூன்று தென்னரைக்கோள நிகழ்வுகள் இருக்கிறது என்பதனால, அது கண்டிப்பாக காற்றை இதுக்கு கொடுக்கும், நீராவி காற்றை கொடுக்கும். நீராவி காற்றை அங்கிருந்து வரும்பொழுதே தன்னோட இணைப்பு இணைத்து கொண்டு இழுத்து கொண்டு நீராவி காற்றோட வந்து கரையை நெருங்கும் என்பதனால் அதிக மழைப்பொழிவை கண்டிப்பாக தரும். ஆக வரக்கூடிய இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து மழைப்பொழிவை அடுத்த சுற்று வலுவான மழைப்பொழிவாக இருபத்தி ஏழு தொடக்கி இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பதிலே கரை கடக்கும். முப்பதாம் தேதிக்குள் கரை கடந்தாலும் ஒன்றாம் தேதி இரண்டாம் தேதி வரை மழைப்பொழிவு தமிழ்நாட்டிலே அதனால் தொடர்ந்து கொண்டிருக்கும். ஆக கண்டிப்பாக இந்த மாத இறுதி நிகழ்வு வலுவானதாக இருக்கும், அதீத மழைப்பொழிவை கொடுக்கும் நிகழ்வாக இருக்கும். ஆகவே காற்று அச்சம் போக்கி மழை தரும் நிகழ்வு என்று நினைவில் கொண்டு திட்டமிட்டுக் கொள்ளுங்கள். அடுத்தபடியாக இப்படி டிசம்பரிலே அடுத்தடுத்த நிகழ்வுகள் இருக்கிறது. டிசம்பர் முதல் வாரத்தில் பதிமூன்றாம் தேதிக்குள் இரண்டாவது வாரத்தில் பதிமூணாம் தேதிக்குள் ரெண்டு நிகழ்வு இருக்கு. கண்டிப்பா ஒரு நிகழ்வு வலுவான நிகழ்வுங்க. எட்டு ஒன்று, அதாவது முதல் வாரத்தில் வர்றது கொஞ்சம் இது தாமதம் அடைகிற காரணத்தினால முதல் வார நிகழ்வு ஒரு சாதாரணமாக இருக்கலாம். முதல் வார நிகழ்வு சாதாரணமாக இருக்கிறதுக்கு காரணம் இப்போ வரக்கூடியது வலுவாக போகிற காரணத்தினால. அது சாதாரண கூட அதுவும் நல்ல மழை தரும். ஆனால் அதை விட அதிக வாய்ப்பு, அதிக மழை தரக்கூடிய நிகழ்வு இந்த மாதம், சரி மன்னிக்கவும், டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதியிலிருந்து பதிமூன்றாம் தேதிக்கு இடைப்பட்ட பகுதி நாட்களில் வந்து கரையேறக்கூடிய நிகழ்வு அதிக மழை தரும், அதீத மழை தரும். ஆகவே இந்த மாத இறுதியில் ஒன்று, அடுத்த மாதம் முதல் பதிமூன்றாம் தேதிக்குள் இரண்டு, டிசம்பரிலே பதிமூணிலிருந்து இருபத்தி நாலுக்குள் ஒன்று, டிசம்பருக்கு கிறிஸ்துமஸுக்கு பின் ஜனவரி ஒன்றுக்குள் ஒன்று என்று டிசம்பரிலே நாலு, நவம்பரிலே இறுதியிலே ஒன்று என்று வலிமையான மழைப்பொழிவு தரக்கூடிய நிகழ்வு எல்லாமே தமிழ்நாடு கடக்கக்கூடிய நிகழ்வு என்று புரிந்து கொள்ளுங்கள். இறுதி நிகழ்வு தென் மாவட்டம் கடக்கும். மீத நிகழ்வு எல்லாமே மத்திய மாவட்டங்கள், வட மாவட்டங்கள் அல்லது இலங்கை, வட இலங்கை வழியாகவோ நிகழ்வுகள் நகரும். எல்லாமே தமிழ்நாட்டுக்கு மழை தரக்கூடிய நிகழ்வு தான். எங்கேயும் விலகி போய்விடாது. நிறைய மழை பொழி தரும், உங்கள் ஏரி குளங்களை நிரப்பும் என்ற நம்பிக்கை கொண்டிருங்கள். இணைந்திருங்கள். அறிக்கையுடன் மாறுதல் துல்லியமறிய இணைந்தே இருங்கள். நன்றி.